வணக்கம், இது அமெரிக்காவிலிருந்து முருகன். 12வது மாதம், தமிழ் மாதத்தில் 12வது மாதம் பங்குனி. நட்சத்திரங்கள் 27 நட்சத்திரங்களில் 12வது நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம். ராசிகள் 12. 12 ராசிகளில் 12வது ராசி மீன ராசி. அப்போ மீன ராசி பங்குனி மாதத்துக்குரிய ராசி. இந்த 12 அப்படிங்கிற நம்பர், இந்த எண் வந்து முருகனுடைய மிக மிக தொடர்புடையது. உங்களுக்கு நம்ம எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். 12 கை வேலவன், 6 2 தடம் தோள் படைத்தவன், 12 விழிகளை உடையவன் முருகன் அப்படிலாம் சொல்லுவோம். அப்புறம் முருகன் வைத்திருக்கிற ஆயுதங்கள் 12: அபயக்கரம், கோழிக்கொடி, வஜ்ரம், அங்குசம், அம்புவேல், தாமரை, மணி, மழு, தண்டாயுதம்னு இந்த 12 விதமான ஆயுதங்களும் முருகன் வச்சிருக்கார். இப்படிப்பட்ட சிறப்புடைய அந்த 12வது மாதம் பங்குனி மாதத்தில் பாடக்கூடிய ஒரு மிகச்சிறப்பான திருப்புகழ் ஒன்று இருக்குது. அது எந்த விதமான வேண்டுதலும் முருகன்கிட்ட வைக்காமல் முருகனை மட்டுமே பண்ணி, அதாவது அவரவே வந்து பாராட்டி பாராட்டி பாடக்கூடிய ஒரு அருமையான பாடல். அந்த பாடலை இப்போது நம்ம இந்த மாதத்தில் படிக்கலாம் வாங்க. ஹரஹர சிவனரி அயனிவர் பரவி அப்படிங்கிற இந்த பாடல் வந்து திருத்தணிகையில் இருக்கிற முருகனை நினச்சி அருணகிரிநாதர் பாடிய பாடல். இந்த பாடலோடைய அர்த்தத்தை படிக்கிறதுக்கு முன்னாடி இந்த பாடலோடைய அர்த்தத்தை பார்த்துடலாம்.
நம்ம சேனலுக்கு தயவு செஞ்சு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், இல்லை நீங்கள் என்ன விதமான பதிவுகள் போட்டால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷனில் கீழே போடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நன்றி.
அரஹர சிவன், பாவங்களை எல்லாம் போக்கக்கூடிய சிவன். அரி அயன் இவர் அப்படின்னா திருமால் பிரம்மா ஆகிய இவங்க எல்லாம் சேர்ந்து, பரவி முன் இவங்க எல்லாம் சேர்ந்து, சிவன் பிரம்மா திருமால் இவங்க 3 பேரும் சேர்ந்து முருகனை துதிக்கிறாங்களாம். துதிச்சு உன்னுடைய முன்னாடி ஆறுமுக சரவண பவனே, ஆறுமுகனே சரவண பவனே அப்படின்னு இவங்க 3 சாமிகளும் மும்மூர்த்திகளும் கும்பிடக்கூடிய முருகனே என்று அணி தின மொழித்தர அப்படின்னா அணுத்தின அப்படின்னா நாள்தோறும் தினம் தினம் துதிக்கிறாங்க. அசுரர்கள் கெட, சூரன் அப்படிங்கிற இந்த சூரன் அசுரன் இவர்களெல்லாம் அழியிற மாதிரி, அனல் என எழ அப்படின்னா அக்கினி மாதிரி, அனல் மாதிரி, கங்க மாதிரி, தீ மாதிரி எழும்பி அயல் விடும் அதிவீரா, அயல்னா வேல், வேலை விட்ட வீரமூர்த்தியே, அசுரர்கள் எல்லாத்தையும் கொல்வதற்காக வேலை விட்ட வீரமூர்த்தியே. பரிபுர கமல் கமல் அமது, பரிபுர வீர சிலம்பு அணிந்த தாமரை மலர் போன்ற உன் பாதங்கள், அடியினை அடியவர், உன் திருவடிகளை துளக்கூடிய உன் அடியவர்கள், நம்மளை மாதிரி முருகனை கும்பிடுற அடியவர்கள். உளமதில் உற, உள்ளத்தில் பொருந்த, அவங்க உள்ளத்தில் இருக்கிற மாதிரி அருள் முருகேசா அவங்களுக்கு நீ அருள் செய். உன்னைய முருகான்னு கும்பிட்றவங்க மனசில் மனக்குகையில் நீ வீட்டு இருக்கிற மாதிரி அவங்களுக்கு அருள் செஞ்சு அவங்க மனக்குகையில் நீ இரு அப்படின்னு அவங்க வேண்டுறாங்க. பகவதி வரைமகள் உமை. இப்போ பகவதிங்கிற சாமி, அதை தான் நம்ம பார்வதி, பகவதின்னு இப்போ நம்ம கேரளாவில் கும்பிட்றோம். அது வந்து பார்வதி சிவனுடைய மனைவி. அப்போ மலைமகளாக பிறந்தாவ, வரைமகள்னா மலைமகள் உமை. உமாதேவி தர வருகுக, அவருடைய அருளினால் நாள் வந்த முருகனே. பரமன திருசெவி களி கூற. அப்போ சிவனுடைய திருசெவி களி, களின்னா சந்தோஷம். இப்போ அவங்க சிவனுடைய ரெண்டு செவியும் வந்து எப்போ சந்தோஷமாக இருந்தது? இவர் வந்து சுவாமி மலையில் உட்காந்து ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தை முருகன் வந்து அவங்க அப்பா சிவனுக்கு சொல்லும்போது தானே. அப்போ உரை செய்யும் ஒரு மொழி, அதான் பிரணவ முடிவதை, பிரணவ மந்திரத்தின் முடிவு பொருளை உரை தரு குருபர, அதுக்கு வந்து என்ன அர்த்தம்னு சொன்ன குமர குருபரனே முருகனே. உயர்வாய உலக மண், இந்த மாதிரி இந்த உலகத்தில் உயர்ந்த இந்த உலகத்தில் வாழக்கூடிய அழகில உயிர்களுக்கும் அப்படின்னா என்ன கவுண்டே பண்ண முடியாது, எண்ணவே முடியாத அவ்வளவு எண்ணற்ற உயிர்களுக்கும் இமையவர் அவர்களும் தேவர்களும் உரும் வர முனிவோரும். இப்போ தவம் பண்ணிக்கிட்டு இருக்கிற பெரிய பெரிய முனிவர்களும் பரவி முன் முன்னாடி உனக்கு முன்னாடி நின்று நீ முருகா அப்படின்னு உன்னை பெரிய ஆளுன்னு உன்னை கும்பிட்றாங்க. அனிதினு மன மகிழ் உற, அவங்களுக்கு வந்து டெய்லி அவங்க சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிறபடி. அணி பனி திகழ் அப்படின்னா அழகிய வாசுகி அப்படிங்கிற ஒரு நாகம். அது எப்போ வந்து அது ஒரு தனி கதை, இன்னொரு பதிவில் பார்க்கலாம். அந்த வாசுகிங்கிற நாகத்தை வச்சு தான் மேருமலையை கடைஞ்சு அமிர்தத்தில் பாற்கடலை கடைஞ்சு அமிர்தம் உண்டாக்குனதாக சொல்லுவாங்க. அதை அந்த பகர் அப்படின்னா ஒரு புகழ், புகழ் வாய்ந்த இந்த குறப்பெண் வள்ளியை வந்து நீ கல்யாணம் பண்ணியிருக்க. தரு வமை வனிதையும் அப்படின்னா தருண மரம், மரத்துக்கு கீழே வளர்ந்தது யாரு? தேவலோகத்தில் இருக்கின்ற கற்பக விருட்சம், கற்பக மரம். அதை என்ன கேட்டாலும் கொடுக்கும். அந்த மரத்தின் நிழலில் வளர்ந்த தேவயானை. அப்போ முருகனுக்கு இரண்டு மனைவி, வள்ளி தெய்வானை ரெண்டு பேர்த்தையும் சொல்லிட்டாரு. சொல்லிட்டு இரு புடை உரை வர பெருமாளே. அப்போ ரெண்டு பக்கமும் ஒரு பக்கம் வள்ளி, இன்னொரு பக்கம் அந்த தெய்வானை, அப்படி நிற்கிற மாதிரி இருந்த பெருமாளே. இதில் என்ன அர்த்தம் அப்படின்னா ஒரு இச்சாசக்தி, ஞான இச்சாசக்தி, கிரியாசக்தி, முருகன் வந்து ஞானசக்தி, இது மூணும் சேர்ந்து ஒரு சுரூபமாக நிற்கிற உன்னை நான் வணங்குகிறேன் அப்படிங்கிறது இந்த பாடலுடைய அர்த்தம். பொதுவாகவே பங்குனி மாதம் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து மிக உகந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் பங்குனி மாதத்தில் வர்ற உத்திரம், பங்குனி உத்திரம்ங்கிறது வந்து மிக சிறப்பானது. பங்குனி மாதத்தில் வந்து சாதாரணமாக வர்ற எல்லா செவ்வாய்க்கிழமையும் முருகனுக்கு வந்து வழிபாடு செய்வதற்கு மிக உகந்த கிழமைன்னு சொல்லுவாங்க. இந்த வருஷத்தில் பங்குனி செவ்வாயோடு சேர்ந்து முருகப்பெருமானுக்கு மிக உகந்ததான கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வருது. அதனால் அன்னைக்கு செய்யக்கூடிய முருக வழிபாடுக்கு வந்து பல மடங்கு பலன்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான வேண்டுதலை நிறைவேற்றுறதுக்கு அன்றைக்கி நீங்கள் பண்ணுறது நல்லது.
அரகர சிவனரி அயனிவர் பரவி முன் ஆறுமுக சரவண பவனே என்று, அரகர சிவனரி அயனிவர் பரவி முன் ஆறுமுக சரவண பவனே என்று, அனுதின மொழி தர அசுரர்கள் கெட அயில் அனலன எழவிடு மதிவீரா, அனுதின மொழி தர அசுரர்கள் கெட அயல் அனல நயல விடு மதிவீரா. பரிபுர கமலம தடியினை அடியவர் உளமதில் உறவருள் முருகேசா. பரிபுர கமலம தடியினை அடியவர் உளமதில் உறவருள் முருகேசா. பகவதி வரை மகள் உமை தர வருகுக பரமன திருசெவி களி கூற. பகவதி வரை மகள் உமை தர வருகுக பரமன திருசெவி களி கூற. உரை செய்யும் ஒரு மொழி பிரணவ முடிவதை உரை தரு குருவர உயர்வாய. உலக மணலகில உயிர்களும் இமையவர் அவர்களும் ஒருவர முனிவோரும். உலக மணலகில உயிர்களும் இமையவர் அவர்களும் ஒருவர முனிவோரும். பரவி முன்னனுதினம் மணமகிழ் உறவணி பணித்தியல் தணிகையில் உறைவோனே. பரவி முன்னனுதினம் மணமகிழ் உறவணி பணித்தியல் தணிகையில் உறைவோனே. பகர்தரு குற மகள் தருவமை வனிதையும் இருப்புடையருவர பெருமாளே. பகர்தரு குறமகள் தருவமை வனிதையும் இருப்புடையுறவர பெருமாளே. பகர்தரு குறமகள் தருவமை வனிதையும் இருப்புடையுறவர பெருமாளே. இருப்புடையுறவர பெருமாளே.
அந்த பாடலை பாடி சந்தோஷமாக முருகனை வழிபடுங்க. வாழ்க வளமுடன்.